தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை மனிதத்தன்மையற்ற செயல் என்கிற எல்லா கோட்பாட்டுடைய அந்த வாசகம் எல்லாமே மட்டும் பாத்தீங்கன்னா வண்டியோடைய முன்னாடியும் பின்னாடியும் எழுதி ஓட்டுறதுக்கு மட்டும்தான் பயன்படுமே தவிர, இந்த சமுதாயத்துல ஒன்றி வாழும் மக்கள் தமிழர்களாகிய நம்மளுக்கு ஒருபோதும் இனிமே அது வந்து சேராது. அது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கான ஒரு வரையறையே கிடையாது. இங்க வந்து நீங்க ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். எவன்லாம் வந்து தமிழர்களுக்காகவும் எவன்லாம் நம்மளுடைய உரிமை போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடுறானோ அவனை ஃபுல்லாவே நடுத்தெருவுல தான் நிப்பாட்டுவாங்க. அவன் ஃபுல்லாவே ஜெயிலுக்கு தான் போவான். ஒண்ணு இங்க அந்த மாதிரி பேசணும் அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் வந்து ஒரு 10 வழக்கறிஞர்களாச்சும் நம்மளுக்காக இருக்கணும். நம்மள ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள போட்டாங்கனாக்கா அடுத்த நிமிஷமே நம்மள வெளில எடுக்கிற மாதிரி இருக்கணும். நம்மளுக்காக போராடக்கூடிய, நம்மள வந்து விமர்சனம் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால நம்மள உள்ள கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு விமர்சனம் பண்ற அளவுக்கு மீடியாவுடைய சப்போர்ட்டும் வேணும். ஆனால் இங்க காசு பணம் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் அந்த சப்போர்ட் கிப்போர்ட் எல்லாமே போகுமே தவிர, நான் ஒரு சாதாரண மனிதன் எவனுக்கும் வந்து அந்த உணர்வுகள் இங்கிறது இருக்கவே கூடாது அப்படிங்கிறவன் தான் இங்க நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறான். பணம் இருக்கிறவன், அதிகாரம் படைச்சவன், இந்த புறம்போக்கு நாய்ங்களுக்கு தான் எல்லாமே வந்து இந்த நாடே வந்து படைக்கப்பட்டது, இந்த உலகமே படைக்கப்பட்டதுங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்களே தவிர, இங்க சாதாரண மனிதனுக்கு வரக்கூடிய அந்த அவல நிலையை கண்டித்து அவன் துன்புற்ற பொழுது அவன் தான் பட்டான். அவன் எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்கிறது அவனுக்கு தான் தெரியும். எனக்கு எவ்வளவு வலிங்கிறது எனக்கு தான் தெரியும். என் வலியை நான் எடுத்து வெளியில சொல்ல வந்தேனாக்க நான் உடனே விமர்சனம், தவறா விமர்சனம் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன் அப்படின்றது. அப்ப நீ அடிச்சுக்கிட்டே இருப்ப, நீ ஒவ்வொரு செயலும் எனக்கு எதிராக செஞ்சுக்கிட்டே இருப்ப, நான் அதை கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? இது ஆட்சியாளர்கள் ஒருபோதும் திருந்த மாட்டாங்க. அதனால ஆட்சியை மாற்றி அமைக்கணும். இதுக்கெல்லாம் யார் சரியா இருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம தான் அதை கொண்டு வரணும். இல்லைனாக்கா வேற வழியே கிடையாது. நிறைய மீடியாக்கள் இதை பத்தின வெளிப்படையான உண்மையை ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னு இன்னுமே புரியல. நம்ம வந்தேரி கூட்டமா நம்மள வந்து அகதிகளா ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு.